ஜோதிடம் என்பது தத்துவமா? சாஸ்திரமா? நாற்பது.
நம் வாழ்க்கையை நாம் ஆளுகிறோமா அல்லது ஒன்பது கிரகங்கள் ஆளுகின்றதா?
நம் வாழ்க்கையை நாம் ஆளுகிறோமா? அல்லது ஒன்பது கிரகங்கள் ஆளுகின்றதா?
நாம் முதலில் கிரகங்களைப் பற்றியும் ராசிகளைப் பற்றியும் அவைகள் பிரபஞ்ச தேசத்தில் எங்கு அமைந்து இருக்கின்றன என்பதை பற்றியும் அவைகளின் குணங்களைப் பற்றியும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒன்பது கிரகங்களின் ஆட்சிப்படிதான் எல்லாமே நடக்கும்.
எப்படி ஒன்பது கிரகங்கள் ஆட்சி நடத்துகின்றன என்று கூறுகின்றீர்கள்?
இந்த பிரபஞ்ச கோலத்தை முன்னூற்று அறுபது டிகிரிகளாக பிரித்துக் கொண்டால் அதை பன்னிரண்டாக பிரித்து ஒவ்வொரு முப்பது டிகிரியும் ஒவ்வொரு கிரகங்கள் தான் ஆட்சி செய்கின்றன. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆட்சிநாதனாக இருக்கின்றன.
இருபத்தேழு நட்சத்திரங்கள் என்று கூறுகின்றார்களே, அவைகள் என்ன? அவைகள் நம்மை ஆட்சி செய்யவில்லையா?
இந்த நட்சத்திரங்களும் வானமண்டலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடங்களை மட்டும்தான் குறிப்பிடுகின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்பது natchathira patham. எப்படி பன்னிரண்டு ராசிகள் பிரபஞ்சத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை காட்டுகின்றதோ அதேபோல இந்த நட்சத்திரங்களும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தான் காட்டுகின்றன. இவைகளையும் ஆள்வது நவகிரகங்கள்தான்.
அப்படியானால் நம்மை ஆட்சி செய்வது போலவே ராசிகளையும் நட்சத்திரங்களையும் நவகிரகங்கள் தான் ஆட்சி செய்கின்றதா?
ஆமாம், நட்சத்திரங்களும் ராசிகளும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் தான் குறிக்கின்றன. அந்த இடங்களை ஆள்வதும் நவகிரகங்கள்தான்.
மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அதை எப்படி ஒன்பது கிரகங்கள் மட்டும் ஆள முடியும்?
ஒரு நட்சத்திரம் என்பது பதிமூன்று டிகிரி இருபது மினிட்ஸ் உள்ள இடத்தை குறிப்பது. இப்படி இருபத்தேழு நட்சத்திரங்களும் முன்னூற்று அறுபது டிகிரிக்குள் அடங்குகின்றன. ஒவ்வொரு கிரகங்களும் அதன் அதற்கு மூன்று நட்சத்திரங்களை ஆளுகின்றன. இப்படி இருபத்தேழு நட்சத்திரத்தையும் ஒன்பது கிரகங்களே ஆட்சி செய்கின்றன.
அடுத்த நாற்பத்தோராவது பகுதியில் காலத்தை ஆள்வது யார் என்று பார்ப்போம். Like, subscribe.